ஃபினிஷிங் பண்றா.
மிச்சு, ஃபினிஷிங் பண்ணு.
3000 மீட்டர் ஓட்டத்தில் முதலிடத்தை பெற்றிருக்கிறேன்.
இனி விட மாட்டேன். பேசன் ஓடு. பேசு, கொஞ்சம் ஸ்பீடாக கொடு, ஸ்பீடாக கொடு, ஸ்பீடாக ஓடு, ஸ்லோவாகாத ஓடு.
ஃபினிஷிங் பண்றா.
மிச்சு, ஃபினிஷிங் பண்ணு.
எனது பெயர் விதுஷன். நான் முத்தையன்கட்டு இடதுகரை அரசு தமிழ் கல்லூரி பாடசாலையில் கல்வி கற்கிறேன். தேசிய கனிஷ்ட தடகள போட்டியில் பங்கு பற்றி 9 நிமிடம் 2 செகண்ட் 10 வினாடிகளில் ஓடி 3000 மீட்டர் ஓட்டத்தில் முதலிடத்தை பெற்றிருக்கிறேன். இதற்கு துணையாக இருந்த நமது பயிற்றுவிப்பாளர் ஜனந்தன் சார் அவர்களுக்கும், பாடசாலையின் அதிபர் திரு பாஸ்கரன் சார் அவர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், எனது பெற்றோருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2024ஆம் ஆண்டிற்கான கனிஷ்ட மெய்வல்லுநர் தடகள போட்டியில் வந்து என்னுடைய மாணவன் விதுஷன் வந்து 3000 மீட்டர் ஓட்ட போட்டியில் முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். அடுத்து நடைபெற உள்ள அகில இலங்கை பாடசாலைகளுக்கிடையிலான போட்டியில் வந்து 3000 மீட்டர், 1500 மீட்டர் மற்றும் மரதன் ஓட்ட போட்டிகளில் வந்து நாங்கள் சிறந்த முறையில் வந்து கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதற்குரிய தேவைகள் சிறிதல் காணப்படுகின்றது. குறிப்பாக மைதான வசதிகள் எங்களுக்கு அவ்வளவு போதியதாக இல்லை. அந்த தேவைகளை எங்களுக்கு நிறைவேற்றி தந்தால் நாங்கள் நிச்சயம் அந்த போட்டியிலும் சிறந்த பெறுவற்றை பெற்றுத் தருவோம் என எதிர்பார்க்கின்றோம்.